அபி, ராகவ், பாட்டி எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. அப்போ அபியோட அம்மா, அப்பா, அத்தை மூணு பேருமே வீட்டுக்கு வராங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. உட்காஞ்ச உடனே இங்கே பாருங்க, உங்கள் எல்லாரையும் பொங்கலுக்காக கூப்பிடுறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா சொல்கிறாரு. அதுக்குள்ளே அபி ஓடி வராங்க, அணுவும் ஓடி வராங்க. வந்தோடனே எப்படிப்பா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ நல்லா இருக்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி பாட்டியும் கேட்குறாங்க, எப்படி இருக்கீங்க, உங்கள் உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆ பரவாயில்ல, நல்லாதாம்மா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே சீர் கொண்டு வந்திருக்காங்க போல. சீர் என்ன வச்சிட போகிறாங்க, லட்ச லட்சமாக பணத்தையா வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ஒரு தட்டு எடுக்கிறாரு. எடுத்து எல்லா பழம் எத் வெத்தலை பாக்கு எல்லாமே வைக்கிறாரு. வச்சுட்டு ஒரு பத்து லட்ச ரூபா பணம் வைக்கிறாரு. இன்னொரு தட்டில் ஒரு பத்து லட்ச ரூபா பணம் வைக்கிறாரு. பணத்தை வச்சுட்டோன்னே இந்தாங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. என்னது இது, எதுக்காக இவ்வளோ பணம் கொடுக்குறீங்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் பணம் வந்தது, அதனால் என் பொண்ணுங்களுக்கு நான் எதுவுமே பண்ணலை, அதனால தான் இந்த பணத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா சொல்கிறாரு. அப்பா ஏதுப்பா உங்களுக்கு இவ்வளோ பணம், அது எப்படி வந்தது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இல்லைம்மா கடை இருந்துச்சுல்ல, நான் வந்து அவங்கக்கிட்டேயே கொடுத்துட்டேன், அவங்க இருபது இருபது லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. ஏன்பா எதுக்காகப்பா கடையை கொடுத்தீங்க, அந்த கடை மேலே உங்களுக்கு எவ்வளோ பாசம் இருந்தது, ஏன்பா இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இல்லைம்மா பரவாயில்ல, அவங்க வீட்டில் கூட உடம்பு சரியில்லை, அது மட்டும் இல்லை அவங்க திருந்திட்டாங்க, இனிமேல் நம்ம எதுக்காக வேண்டாம் பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்காக உங்களுக்கு பிடிச்ச கடையை கொடுப்பீங்களா, இருபது லட்சம் ரூபாய்க்காக கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் கேட்குறாரு. நீங்கள் பண்ணதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணம்லாம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷும் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே சுந்தரிக்கு கோவமாக வருது. எதுக்காக இப்போ பணத்தை வேண்டான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. என்னம்மா பேசிகிட்டு இருக்கா, எதுக்காக இவங்க பணம், இவங்க பணம் நமக்கு வேண்டாம், அவர் வந்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணட்டும், நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க அபியோட அம்மா, அப்பா, அத்தை எல்லாருமே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் பொண்ணுக்கு கொடுக்கறதுல எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை, எங்கள் ரெண்டு பொண்ணும் சந்தோஷமாக இருந்தால் அதுவே எங்களுக்கு போதும் அப்படின்னு அபியோட அம்மா, அப்பா, அத்தை எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை நீங்கள் பண்ணது தப்பு தான், இவ்வளோ பணம்லாம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு அப்படியே ராகவ் சொல்கிறாரு. இது உங்களுக்கான பணம், நீங்கள் தான் அதை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ அது மட்டுமா என்ன, என்ன நடந்தது, ஆப்ரேஷனுக்கு எவ்வளோ பணம் கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, ஆப்ரேஷன் பண்ண பணமும் இந்த பணமும் ஒன்றும் இல்லை, புரியுதா, அந்த பணத்தை அந்த கடத்தை நான் அடைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படி சுந்தரிக்கு அப்படியே கோவமாக வருது. என்ன அது வேற இது வேறன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அந்த பணத்தை நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்துட்டு வேலை செஞ்சு அந்த பணத்தை ராகவ் கிட்ட கொடுத்து கொடுத்துருவேன், இந்த பணம் எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அபி. இங்கே பாருங்க, இந்த பணம்லாம் எங்களுக்கு வேண்டாம், கண்டிப்பாக பொங்கலுக்கு நாங்கள் குடும்பத்தோடு வரோம் அப்படின்னு ஆகாஷ் அந்த பணத்தை எல்லாத்தையுமே எடுத்து அவங்க அப்பாவோட பேக்கில் போடுறாரு. இந்தாங்க மாமா நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், இங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது, எங்களுக்கு பணம்லாம் வேணாம், உங்கள் பொண்ணுங்களே போதும் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. சரிங்க மாப்பிள்ளை, நீங்கள் எல்லாரும் பொங்கலுக்கு கண்டிப்பாக வீட்டுக்கு வந்துடணும் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா, அப்பா, அத்தை மூணு பேருமே அங்கேருந்து போகிறாங்க. அதெல்லாம் முடியாது, நீங்கள் போகக்கூடாது, இருந்து டின்னர்லாம் சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம், அங்கே கொஞ்சம் வேலை இருக்குது, நீங்கள் வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்க போகிறாங்க. அப்படியே அபி ராகவ் எல்லாருமே சேர்ந்து அப்படியே உள்ளே போகிறாங்க. அப்படியே முரளி பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது. என்ன அத்தை லட்ச லட்சமாக பணத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஆமாம், எனக்கும் அதான் ஒன்றும் புரியல, ஏதோ கடையை கொடுத்துட்டாராமே, பத்து பத்து லட்ச ரூபா பணம், அதை கூட இந்த ஆகாஷ் வேணான்னு சொல்லிட்டான். எனக்கு அப்படியே கோவமாக வருது, என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராரு ஆகாஷ், ஃபுல்லாக மாலை போட்டுட்டு வராரு. என்ன இது மாலை போட்டுட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இல்லை நானும் ஆகாஷும் கோயிலுக்கு போனோம், அப்போது அங்கே ஒரு நாலு பேர் மாலை போட்டுட்டு இருந்தாங்க, அப்படியே ஆகாஷ்க்கும் சேர்த்து மாலை போட்டு விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் மாலை போட்டு விட்டுட்டாங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. சரி சரி, முருகரோட மாலை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், நல்லா சாமி கும்பிடணும், நல்லா இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்கிறாங்க. ஆ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. சரி சரி முருகா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு இங்கே பாருப்பா, பயபக்தியோடு இருக்கணும், மாலை போடுறது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது, புரியுதா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஆ சரிங்க பாட்டி, நான் வந்துட்டு விரதம் எல்லாமே இருந்து நான் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு ஆகாஷ். அப்படி எல்லாருமே சேர்ந்து அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே சுந்தரி முரளி ரெண்டு பேருமே வெளியே போகிறாங்க. போன உடனே சுந்தரி கிட்ட கேட்குறாங்க, என்ன அத்தை என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, சூப்பராக ஒரு பிளான் போட்டிருக்கீங்க போல அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஆமாம் பின்ன வேற என்ன பண்ணுறது, இவன் வேற தலை பொங்கலுக்கு அங்கே போகிறேன்னு சொல்கிறான், அங்கே போய் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்துட்டாங்கன்னா விட்டுருவேனா, விட மாட்டேன், அதுக்கு தான் நான் ஒரு பிளான் பண்ணேன், இவனை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் நானே ஆள் வச்சு மாலையை போட்டு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. நல்ல வேலை தான் பார்த்துருக்கீங்க, ஆனால் இதே மாதிரி ராகவுக்கு ஏதாவது பண்ணியிருக்கலாம்ல, அவனை நான் எப்படி கோயிலுக்கு கூப்பிட்டு போக முடியும், அப்படியே கூப்பிட்டா அவன் வந்துருவானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. என்ன அத்தை அவங்க ரெண்டு பேரும் போகிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஆனால் உன்னத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா போகவே கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணி தடுக்கணும், ஒன்றா போக விடவே கூடாது அத்தை, ஏதாவது ஒரு பிளான் யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. கண்டிப்பாக நான் யோசிச்சு சொல்கிறேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஆனால் ஒன்று ஆகாஷ் நினச்சா எனக்கு சந்தோஷமாக இருக்குது, ஒரு வழியாக அவன் நிம்மதியாக போயிட்டு வரட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா இருக்க மாட்டாங்க, வாழ மாட்டாங்க, அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் உங்கள் பையனை மட்டும் பார்த்துக்கிட்டீங்கல்ல, இப்போ என்னை அம்போன்னு விட்டுட்டீங்கல்ல, ராகவுக்கும் ஏதாவது பண்ணியிருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே சரி இரு இரு டைம் இருக்குல்ல, அதுக்குள்ளே ஏதாவது ஒரு பிளான் போட்டு எப்படியாவது நான் வந்து தடுக்கிறேன் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஏதாவது பண்ணுங்க அத்தை, கண்டிப்பாக பண்ணி ஆகணும், ரெண்டு பேரும் சேர்ந்து போகவே கூடாது, எனக்கு அப்படி வயித்தெரிச்சலாக இருக்குது, அபியோட அம்மா அப்பா எல்லாம் பாருங்களேன் பணம் வச்சு கண்டிப்பாக பொங்கலுக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க, என்னால் அதை தாங்கவே முடியல, எல்லாருமே சந்தோஷமாக போவாங்க அத்தை, ஐயோ அங்கே போனால் அபி ராகவ் ரெண்டு பேரும் பண்ணுற அந்த அவங்க அப்படியே ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க, இதெல்லாம் என்னால் பார்க்கவே முடியாது அத்தை, எனக்கு பிபி டென்ஷன் எல்லாமே அங்கே ஏறிடும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு, வாயை மூடிட்டு கம்முன்னு இரு, வரியா வந்து அமைதியாக இரு, தேவையில்லாத நீ டென்ஷன் ஆகாத, அப்புறம் உண்மையிலேயே உனக்கு மூளைகளை குழம்பிட போகுது, அப்படி குழம்பிடுச்சுன்னா உன்னை சரி பண்ணுறது ரொம்ப பெரிய கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. என்னத்த என்னை பார்த்தா உங்களுக்கு கிண்டலாக தெரியுதா, எதுக்காக எப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு.
வேற எப்படி பேசுவாங்க? நீ ஆகிற டென்ஷனுக்கு நீ தலையை பிச்சுக்கிறதுக்கு பார்த்தா எனக்கு எல்லாமே பிபிலாம் வந்துடும் போல இருக்கு அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இல்லை அத்தை, இல்லை இல்லை நான் அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு பிரச்சனையிலேயே இருக்கணும், அப்படி ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. சொல்லியிருக்கல்ல, இரு யோசிக்கிறேன், யோசிக்க எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, சும்மா பேசிக்கிட்டே இருக்காத, ஏதாவது ஒன்று நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அங்கேருந்து போகிறாரு. அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து வெளியே வராங்க. கார் ஓட்டிகிட்டே வராங்க, சந்தோஷமாக பேசிக்கிட்டே வராங்க. அப்போ கரெக்டாக நிறைய ரவுடிங்க எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. என்ன இது ரவுடிங்கெலாம் வந்து நிற்கிறாங்க அப்படின்னு ராகவ் அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே வண்டியை விட்டு கீழே வராரு. எதுக்காக நீங்கள் வண்டியை மறைச்சி நின்றுட்டுருக்கீங்க, யார் நீங்கள் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாரு, நான் யாருன்றதெல்லாம் உனக்கு முக்கியம் இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, வழி விடுறீங்களா இல்லை காரை விட்டு உங்கள் மேலே ஏற்றவா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. கார் தானே ஏற்று, என்ன பிரச்சனை இப்போ அப்படின்னு அந்த நாலு ரவுடிங்களும் நிற்கிறாங்க. அப்படியே ராகவ் அவங்க எல்லாரையும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. அவங்களும் வந்து ராகவ் அடிக்கிறாங்க. அப்படியே அபி கத்துறாங்க. கத்தும் போது அபியை ரெண்டு பேரும் பிடிச்சிக்கிறாங்க. அந்த அபியும் போட்டு ரெண்டு பேரும் குத்து குத்துன்னு குத்துறாங்க. நல்லா ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கரமாக ஃபைட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அடிக்கும் போது கரெக்டாக ஒரு போலீஸ் சவுண்டு கேட்குது. ஐயோ என்ன இது, ஏதோ போலீஸ் வண்டி சவுண்டு கேட்குது, வாங்கடா போய் ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கேருந்து ஓடுறாங்க. அப்படியே ராகவ் வந்து அந்த வண்டி மேலே வச்சு அப்படியே அப்படியே குத்திட்டு ஓடுறாங்க. ராகவ் அப்படியே கீழே விழறாரு. அப்படியே அப்படியே கத்துறாங்க. ராகவ் என்னாச்சு ராகவ், என்னாச்சு ராகவ், உனக்கு என்ன ஆச்சு ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக கத்துறாங்க. அப்படியே மயக்கமாயிட்டாரு. எழுந்துருங்க ராகவ், எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தண்ணியெல்லாம் தெளிக்கிறாங்க. தெளிச்சிட்டோன்னே அப்படியே பொறுமையாக எழுந்துக்கிறாரு. இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்கு பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. ஆமாம் யார் இந்த ரவுடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போகிறாங்க. போயிட்டு அங்கே ஒரு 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 இது மாதிரி இருக்குது, விசிட்டிங் கார்டு, அதை எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து பார்த்தா இது வந்து ஏதோ விவேக் மாதிரி இருக்குது, உங்களோட பிஸ்னஸ் எதிரி தானே அவன் அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் அவன் தான் அவன் தான் ஏதோ பண்ணியிருக்கான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. சரி சரி நீ ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோ, இது எதையுமே நீ வீட்டில் தயவு செய்து சொல்லிடாத அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. ஏன் அப்படி சொல்கிறீங்க? சொல்லுவேன், நான் பாட்டிக்கிட்ட எல்லார்கிட்டையுமே கண்டிப்பாக சொல்லுவேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை அவங்கெல்லாம் இப்போ தான் நிறைய பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்க. அடிக்கடிக்கு அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு டென்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அக்கா வேற மாசமாக இருக்காங்க, பாட்டிக்கும் உடம்பு முடியாது, நம்ம நீ இந்த விஷயத்தெல்லாம் சொல்லாத, அப்படியே மறைச்சிரு அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. சரி ஓகே நான் சொல்ல மாட்டேன், அப்போது நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லுவேன், அதை நீங்கள் கேட்கணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதெல்லாம் இல்லை, ஒரு நாள் முழுக்க நான் என்ன சொன்னாலும் அப்படியே நீங்கள் கேட்கணும், ஆனால் என்னைக்கு நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்லும் போது சொல்லுவேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி நீ சொல்கிற மாதிரியே நான் கேட்குறேன், கொஞ்சம் அமைதியாக இரு, சரி வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கூட்டிகிட்டு போகிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே அப்படியே வந்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அபி. யாராக இருக்கும், எதுக்காக வந்துட்டு இந்த மாதிரி வந்து அடிக்கிறாங்க, அந்த விவேக்குன்னு தெரிஞ்சிடுச்சு, ஒன்றும் புரியலையே, ஒரு வேளை முரளியாக இருக்குமோ, இவன் கூட சரியான ஃப்ராடு, இவன் கூட ஏதாவது ஒன்று ராகவ் வந்து ஏதாவது பண்ணணும்னு நினைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க அபி. எப்படியாவது கண்டுபிடிக்கணும், அடுத்தடுத்து பிரச்சனை வந்துட்டே இருக்கே, இவர் வேற யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அபி பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அப்போ ராகவ் சொல்கிறாரு, என்ன அபி ஏதோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லைங்க உங்களை இப்படி வந்து அடிக்கிறாங்கன்னா திடீர்னு நீங்கள் தனியாக போகும்போது ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு அபி கேட்குறாங்க. இங்கே பாரு அபி, நீ ரொம்ப பயப்படுற சரியா, முதல்ல பயப்படாத, எனக்கு ஒன்றுமே ஆகாது, நான் எப்போவுமே நல்லா தான் இருப்பேன் அப்படின்ட்டு ராகவ் சொல்கிறாரு. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்போ ஆகாஷ் அப்படியே மாலை போட்டு வந்தோடனே அனு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னங்க மாலைலாம் உங்களுக்கு போட்டு விட்டுருக்காங்க அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஆமாம் என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் எங்கள் அம்மா கூட போனேன், ஆனால் இப்படி மாலை போடுவாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. பரவாயில்ல பரவாயில்ல நல்லா தான் இருக்குது, நீங்கள் விரதம் இருந்து போயிட்டு வாங்க சாமியை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு அனு சொல்கிறாங்க. உங்களுக்கு என்னங்க, உங்களுக்கு சாதாரண விஷயந்தான், எனக்கு தான் நான் இருக்கணுமே அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, சாமி மாலை போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு அனு சொல்கிறாங்க. சரி சரி நான் சாதாரணமாக தான் பேசிகிட்டு இருக்கேன், நல்லா சாமி கும்பிடணும், பூஜை பூஜையெல்லாம் நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுவும் சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. சுந்தரி ரொம்ப சந்தோஷமாக அப்படியே பயங்கரமாக சிரிச்சுட்டு ஹாப்பியாக இருக்காங்க. அங்கேருந்து வராரு. அவங்க வீட்டுக்காரர் வந்தவொடனே பேசுகிறாரு, என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஆகாஷ் மாலை போட்டிருக்கான் அதானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஐயோ இவர் என்ன கரெக்டாக கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அவன் மாலை போட்டாலே உனக்கு சந்தோஷம் தானே, ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நினைப்ப அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ நான் ஏங்க அப்படின்னு நினைக்க போகிறேன், அவன் கோயிலுக்கு வந்தான் சாமியார் மாலை போட்டு விட்டாரு, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சுந்தரி அப்படியே ஒரு மாதிரி சிரிச்சுட்டே சொல்கிறாங்க. சரி சரி பாத்தியா அபியோட அம்மா அப்பா பத்து லட்ச ரூபா பணத்தை அப்படியே கொடுக்குறாங்க பாத்தியா அப்படின்னு சொல்கிறாரு. பாவம் அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி எத்தனையோ வாட்டி அவங்கள நான் அசிங்கப்படுத்தியிருக்கேன், அவமானப்படுத்தியிருக்கேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரி விடுங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, எல்லாம் கரெக்டாக தான் பேசுனீங்க அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஏன் சுந்தரி இப்போ கூட நீ திருந்தவே மாட்டியா, எதுக்காக நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, எல்லார் மனசும் எதுக்காக இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்க? அவங்க பாத்தியா வித்த பணத்தில் ஒரு ரூபா கூட எடுக்காம இருபது லட்ச ரூபா பணத்தையும் கொண்டு வந்து ரெண்டு பொண்ணுக்கும் கொடுக்குறாரு, அவரை நினச்சா எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ என்ன பிரச்சனை, அந்த பணத்தை தான் திருப்பி கொடுத்துட்டார்ல ஆகாஷ், என்னவோ பணம் கொடுத்தா மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. சுந்தரி உங்ககிட்ட பேசுறதுக்கு சும்மா இருக்கலாம், நீ திருந்தவே மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷோட அப்பா அங்கேருந்து எழுந்து போகிறாரு. ஆமாம் இவருக்கு வேற வேலை வேற வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் அபி அனுன்னு எப்போ பார்த்தாலும் புராணம் பாடிக்கிட்டே இருப்பார், இதை பண்ணாங்க அதை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இவர் வேற டென்ஷனை கிளப்பிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வேற சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா அப்படியே சிரிச்சுக்கிட்டே பாட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அபி ராகவ் ரெண்டு பேருமே ரூமில் இருக்காங்க. அப்பா அபி சொல்கிறாங்க, என்ன ஒன்னா சொல்கிறதுல நீங்கள் கேட்கணும்னு சொன்னேன்ல, கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. ஆ சரி சரி சொல்லு, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. இல்லை உங்களுக்கு முருகர் வேஷம் போட்டு பார்க்கணுன்னு எனக்கு ஒரு ஆசையாக இருக்கே, அது போடலாமா அப்படின்னு அபி கேட்குறாங்க. அப்போ ராகவ் சொல்கிறாரு, ஐயோ அதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் தானே சொன்னீங்க, நான் சொன்னால் என் பேச்சை கேட்குறேன்னு சொன்னீங்கல்ல, இப்போ பாருங்கள் எப்படி பேசுகிறீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி சரி நான் உன் பேச்சை கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்படியே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரீடம் வேல் எல்லாமே கொடுத்து சூப்பராக முருகர் மாதிரி அழகாக அப்படியே மாத்துறாங்க. முருகராகவே அப்படியே அழகாக வராரு. சூப்பராக இருக்கீங்க, என் கண்ணே பற்றும் போல இருக்கு, ரொம்ப அழகாக இருக்கு உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸு, உண்மையிலேயே முருகர் மாதிரியே எனக்கு தோணுது, கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கு அப்படின்னு அபி சொல்கிறாங்க.
என்ன பண்ற அபி, என்னதான் எதுக்காக எனக்கு இந்த மாதிரி ஒரு வேஷம் போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. இங்க பாருங்க, குட்டி பஸ் மாலை போட்டிருக்காரு தெரியும்ல, அவரு உங்களை பார்த்தோன்னே அவருக்கு அப்படியே அருளே வந்துடும். அவருக்கு அவ்வளோ சந்தோஷமா அவர் சாமி கும்பிடுவாரு. அதனால தான் உங்களுக்கு இப்படி ஒரு வேஷம் போட்டிருக்கேன், வாங்க வெளியே எல்லாருக்கிட்டையும் போய் கா-, காட்டலாம் அப்படின்னு அபி கூப்பிடுறாங்க. ஐயோ அபி நான் வரல, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு ராகவ் சொல்றாரு. இங்க பாருங்க, அப்படியெல்லாம் நீங்க பேசவே கூடாது, நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வராங்க. அப்படியே ராகவ் வராரு வேல்லாம் எடுத்துட்டு. பாட்டி அஞ்சலி எல்லாருமே வெளியே வராங்க. வந்து அப்படியே பாக்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி அதிர்ச்சியா அப்படியே பாக்குறாங்க. முருகரே வந்த மாதிரி எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. அவ்வளோ அழகா இருக்கு ராகவுக்கு. அப்படியே வேல்லாம் கையில வச்சுட்டு சூப்பரா நின்னுட்டு இருக்காரு. பார்த்தோன்னே என்ன ராகவ் இவ்வளோ அழகா இருக்க, ஐயோ சூப்பரா இருக்கு ராகவ், உனக்கு முருகர் வேஷம் ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. அப்படியே அப்படியே சிரிக்கிறாங்க அபி. என்ன எதுக்காக இந்த மாதிரி வேஷம் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இல்லை குட்டி பாஸ் மாலை போட்டிருக்காருல முருகருக்கு, அவருக்கு அப்படியே அருள் தரா மாதிரி, இவரே வந்து விஷ் பண்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்றாங்க. ஓ அப்படியா, நல்லா இருக்கு ராகவ், சூப்பரா இருக்க, உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. அப்படியே பாக்குறாங்க சுந்தரி. ஆ நல்லா இருக்கு ராகவ், சூப்பரா இருக்கு, அழகா இருக்க அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ கடவுளே, இதெல்லாம் வேற, இதுங்க தொல்லை தாங்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. ஆனா எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே பாக்குறாரு. சரி சரி வாங்க வாங்க சாமியெல்லாம் கும்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே சேர்ந்து போறாங்க. போயிட்டு அப்படியே முருகர் மாதிரி அழகா நிக்க வைக்கிறாங்க. நிக்க வச்சுட்டு எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிடுறாங்க. அப்படியே ரொம்ப நல்லா ஆகாஷ் எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிடுறாங்க. முருகா எனக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் சொல்றாங்க. அபி நீ போட்ட வேஷம் செமத்தியா இருக்கு அபி, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு அனுவும் சொல்றாங்க. எல்லாருமே சேர்ந்து அப்படியே அபியை புகழ்ந்து தள்ளுறாங்க. உண்மையிலேயே அப்-, அபி சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் சொல்றாங்க. அப்படியே பாக்குறாரு முரளி. கோவமா வருது. என்னதான் பண்ற அபி நீ, எதுக்காக உனக்கு இந்த வேலை, நீ இதெல்லாம் பண்ணவே கூடாது புரியுதா? ராகவை எதுக்காக நீ இப்படி ரசிக்கிற, அப்படி வேஷம்லாம் போட்டு உன் மூஞ்சில இன்னும் அவ்வளோ சந்தோஷம் இருக்கு, ஆனா நீ இவ்வளோ சந்தோஷமா இருக்கவே கூடாது அபி, நான் விடவே மாட்டேன், என்ன பண்றேன்னு பாரு, ஏதாவது ஒண்ணு நான் பண்றேன், இதுக்கப்புறம் உங்க அம்மா வீட்டுக்கு வேற போப் போறியா, அங்க வேற போய் நீ சந்தோஷமா இருக்க போறியா, கண்டிப்பா நான் இருக்க விடவே மாட்டேன், ஏதாவது ஒண்ணு நான் பண்றேன், நீ இவ்வளோ சந்தோஷமா இருக்கக்கூடாது அபி, என் கூட மட்டும்தான் சந்தோஷமா இருக்கணும், என்னை மட்டும்தான் நீ மனசுல நினைக்கணும், நான் தான் உன் மனசுல இருக்கணும், நீ எனக்காக பிறந்தவ அபி, நான் யாருக்காகவும் உன்னை நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளி மனசுக்குள்ளேயே அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல அப்படியே பேசிட்டு இருக்காரு. அப்படியே சுந்தரியும் பாக்குறாங்க. பார்த்துட்டு எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா சாமி கும்பிடுறாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு வேஷத்தெல்லாம் கலைக்கிறாரு. கலைச்சிட்ட உடனே என்ன அபி நீ என்னை இப்படி வேஷம் போட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இதுல என்னங்க இருக்கு, நல்லா இருக்குல்ல, அழகா இருந்துச்சு தெரியுமா, எல்லாருக்கும் உங்க மேலதான் பட்டிருக்கும், உங்களுக்கு சுத்தி போடணும் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. என்ன அபி நம்ம வீட்டுல இருக்கவங்க தானே, என்ன கண்ணு போட்டிருக்க போறாங்க? இல்லைங்க நீங்க அவ்வளோ அழகா இருந்தீங்க, என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. உண்மையிலேயே முருகரே வந்து நின்னா மாதிரி இருந்தது தெரியுமா? ரொம்ப நல்லா இருந்தது. வேலெல்லாம் வச்சுட்டு அப்படியே முருகர் ட்ரெஸ் போட்டு சாமத்தியாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அடிக்கடிக்கு அந்த மாதிரி வேஷம் போடுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி நீ பண்ணுறதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்கிறாரு. அந்த எல்லாமே அந்த ட்ரெஸ் எல்லாமே கழட்டி முடிச்சிட்டோன்னே அப்படியே பார்க்குறாங்க அபி. ரொம்ப அப்படியே ராகவே பார்க்குறாங்க, ராகவும் அப்படியே பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே அப்படியே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. முரளி அப்படியே கடுப்பாக இருக்கார், பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காரு. எப்போ பார்த்தாலும் அபி சந்தோஷமாக இருக்காளே, பார்க்கவே முடியலையே, என்ன பண்ணலாம், எப்படி அவங்க பொங்கலுக்கு போகாமல் தடுக்கலாம், அதுவும் அவங்க அம்மா வீட்டுக்கு போகவே கூடாது, ரெண்டு பேரும் சேர்ந்து போகக்கூடாது, நாமளே ஒரு பிளான் பண்ணலாம். அத்தை பிளான் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்க ஒரு பிளானும் பண்ணுற மாதிரி தெரியல, நாம தான் ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி யோசிக்கிறாரு. சரி லாவண்யாவை யூஸ் பண்ணலாமா, லாவண்யா கிட்ட போய் சொல்லலாம், ஏதாவது ஆஃபீஸில் வேலை இருக்குது, முக்கியமான வேலை இருக்குது, நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யாவை வச்சு ராகவை தடுக்கணும், வேறு வழியே கிடையாது, ஏதாவது மீட்டிங் இருக்குன்னு பொய் சொல்லியாவது ராகவை போக விடாமல் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அப்படி லாவண்யாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. லாவண்யாவும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாரு, உங்ககிட்ட நான் ஒரு ஹெல்ப் கேட்கணும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஆ சொல்லுங்கள், என்ன என்ன பண்ணணும் அப்படின்னு லாவண்யா கேட்குறாங்க. இல்லை த தலை பொங்கலுக்கு வந்துட்டு ராகவ் அபி ரெண்டு பேருமே சேர்ந்து அபியோட வீட்டுக்கு போகிறாங்க, ஆனால் அவங்க போகக்கூடாது, அதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. என்ன பண்ணணும்னா அப்படின்னு லாவண்யா கேட்குறாங்க. ஏதாவது ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, போக முடியாது, கண்டிப்பாக மீட்டிங் அட்டன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லுன்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அவ்வளோதானே, நான் பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக ராகவ் போக மாட்டார், நான் போகவும் விட மாட்டேன் அப்படின்னு லாவண்யா சொல்கிறாங்க. சரி இந்த வேலையை நீ கரெக்டாக பண்ணிவிடு அப்படின்னு சொல்லிட்டு முரளி ஃபோனை கட் பண்ணுறாரு. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி லாவண்யா யோசிக்கிறாங்க. சரி ஏதாவது ஒரு முக்கியமான மீட்டிங் அன்றைக்கி வச்சிடணும், அதை வச்சுட்டு ராகவை போகவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. முரளி ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. அப்பா ஒரு வழியாக முடிச்சிட்டோம், அந்த ராகவ் இனிமே ஆஃபீஸ்க்கு போனால் திரும்பி வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி யோசிச்சுட்டு இருக்காரு. அப்படியே ரொம்ப பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. ராகவ் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, எங்கள் அம்மா வீட்டுக்கு போக போகிறோம், தலை பொங்கலுக்கு தெரியுமா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அங்கே போனாலே என்னன்னே தெரிலங்க, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எங்கள் அம்மா எனக்கு பார்த்து பார்த்து எனக்கு என்ன பிடிக்கும் எல்லாமே கேட்டு கேட்டு சமைப்பாங்க தெரியுமா. அது மட்டும் இல்லை, தலை பொங்கல்னா சும்மா இல்லை, எங்கள் ஊரில் போட்டியெல்லாம் நடக்கும் தெரியுமா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ராகவ் கேட்குறாரு, என்னது போட்டியெல்லாம் நடக்குமா? ஆமாங்க, எல்லா போட்டியும் வைப்பாங்க, நீங்கள் எல்லாத்துலேயுமே கலந்துக்கணும் சரியா, சாமத்தியாக இருக்கும், பொங்கல்லாம் சும்மா இல்லைங்க, அப்படியே ஒரு கிராமத்து ஸ்டைலில் சூப்பராக கொண்டாடுவாங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நான் எல்லா போட்டியிலையும் கலந்துப்பேன் தெரியுமா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நீயா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஆமாம் நான் தான் கலந்துப்பேன், இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுல, நீங்களும் சேர்ந்து கலந்துக்கணும், நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து ஜாலியாக தலைப்பொங்கலை கொண்டாடணும் தெரியுமா. அங்கே மாட்டு வண்டி ஏற்புட்டுறது எல்லாமே எல்லாமே அங்கே இருக்கும் தெரியுமா, அவ்வளோ ஜாலியாக இருக்கும், எல்லா போட்டியிலையும் நம்ம கலந்துக்கணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி நீ வேணால் கலந்துக்கோ, ஆனால் நான் போட்டியெல்லாம் நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதெல்லாம் பேசக்கூடாது, நீங்கள் கலந்துக்கிறீங்க, கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு, என்ன அபி என்ன தான் நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி சரி தலை போ தலைப்பொங்கலுக்கு போகணும், ஏதாவது வேலைலாம் வச்சுக்காதீங்க சரியா, எல்லாத்தையும் அப்புறமா தள்ளி போட்டுக்கோங்க, கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு போ வரணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. பார்க்கலாம் அபி அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்ன பார்க்கலான்னு சொல்கிறீங்க? அம்மா அப்பா அத்தை எல்லாம் நேரில் வந்து கூப்பிட்டுருக்காங்க, பார்க்கலான்னு சொல்கிறீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி சரி கண்டிப்பாக நான் வரேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. பாட்டி கூப்பிடுறாங்க. இங்கே பாரு ராகவ், பொங்கலுக்கு போகணும்ல, எல்லாமே ரெடி பண்ணிட்டீங்களா, கிளம்பிட்டீங்களா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. ஆ பாட்டி எல்லாமே கிளம்பிட்டோம், நாங்கள் எல்லாருமே சேர்ந்து நம்ம போகலாம், ஆனால் நாங்கள் உடனே கிளம்பிடுவோம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஆ சரி பாட்டி அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து கிளம்புறாங்க. அப்படியே முரளியும் கிளம்புறாரு. என்னங்க நீங்கள் கிளம்பலையா அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. ஆ இதோ கிளம்புறேன். ஐயோ கடவுளே, நாமெல்லாம் வேற சேர்ந்து போகணுமா, போயிட்டு உடனே வேற வந்துடணுமா, அந்த ராகவ் அபி அனு ஆகாஷ் மட்டும் அங்கேயே இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு முரளி மனசுக்குள்ளேயே அப்படியே பயங்கரமாக கோவப்படுறாரு. சரி போய் தானே ஆகணும், தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கிளம்புறாங்க. சந்தோஷமாக போகிறாங்க. போனோடனே அபியோட அம்மா அப்பா அத்தை எல்லாருமே வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரவேற்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. உட்காருங்க வாங்க அப்படின்னு.